யார் தாயை நோகடிக்கிறானோ, யார் தாயை நோகடிக்கிறானோ அவனுக்கு சக்கராத்துல கலிமா வராது. அது சஹாபியா இருந்தாலும் சரி. ஜும்மா முடிஞ்சு போய் சோத்துல கை வைக்காம தாயுடைய கால்ல விழுந்து மன்னிப்பு கேளுங்க. உம்மா வாப்பாவை நோகடிச்சவர்கள் நீங்க, நான் அல்லாஹ் மேல சத்தியமாக இந்த மிம்பரை சாட்சியாக வைத்து சொல்கிறேன், காபத்துல்லாவுடைய திரைச்சீலையை புடிச்சு கொண்டு மௌத்து வரைக்கும் நீங்க தொங்கி தௌபா செஞ்சாலும் தாய் தகப்பன் மன்னிக்கலையா அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இது கசப்பா இருந்தாலும் சரி, மிம்பர்ல இருந்து இறங்கினதுக்கு பின்னால் நமக்கு ஏசினாலும் சரி. சகோதரர்களே, என்ன வாழ்க்கை இது, என்ன வாழ்க்கை இது? நாளைக்கு கண்ணை மூடினா மௌத்து, நாளைக்கு கண்ணை மூடினா மௌத்து, இளம் இளம் வயதுகள்ல மௌத்து, திடீர் திடீர் மரணங்கள், எல்லாத்தையும் விட்டுட்டு போறார், எல்லாத்தையும் விட்டுட்டு போறார். இமாம் ஷாஃபி அடிக்கடி சொல்வார், ஃபமன் ஆஷா அல்ஃபன் அவ் அல்ஃபைன் ஃபலா புத்த மின் யௌமின் யஸீரு இலல் கப்ரி. மனிதனே, நீ இரண்டாயிரம் வருஷம் வாழ்ந்தாலும் ஒரு நாளைக்கு கபர்ல தான் போகும். ஹாரூன் ரஷீதுடைய மகன், ஃபைதா அமல்த இலல் குபூரி ஜனாஸத்தன் ஃபஅலம் பிஅன்னக பஅதஹா மஹ்மூலு சொல்லுவார். ஜனாசாவை தூக்கி கொண்டு செல்லக்கூடிய நமக்கு சொன்ன கதை இது. எத்தனை ஜனாசாவை தூக்கி இருப்போம் நாம, எத்தனை ஜனாசாவை அடக்கி இருப்போம் நாம. சொன்னார் ஹாரூன் ரஷீதுடைய மகன், ஏ மனிதனே, ஜனாசாவை தூக்கி கொண்டு செல்லும் போது